22/8/2024 வியாழக்கிழமை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம். இன்று அரசியல்வாதிகளுக்கு சமுதாயத்தில் பெயர் புகழ் யாவும் உயர்வடையும். மேடை பேச்சுக்களில் கவனமுடன் செயல்படுவது உத்தமம். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று பணவரவுகள் சிறப்பாக இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்த வேண்டி இருக்கும். ரிஷபம். இன்று ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களும் மகிழ்ச்சிகரமாக இருப்பார்கள். கடந்த காலங்களில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் சுறுசுறுப்பாக ஈடுபட்டு வெற்றிக்கு மேல் வெற்றிகளை பெறுவீர்கள். மிதுனம். இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெற்று மேலும் மன நிம்மதி ஏற்படும். தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலம் அனுகூலமான பலன்களும் உண்டாகும். கடகம். இன்று உங்களின் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். உற்றார் உறவினர்களின் அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சி அளிக்கும். சிம்மம். இன்று தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடபுடலாக கைகூடி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சிலருக்கு தொலை தூரங்களிலிருந்தும் நல்ல செய்திகள் வரும். பொருளாதார நிலை சிறப்பாக இருந்தால் கடன்கள் அனைத்தும் குறைந்து சேமிப்பு பெருகும். கன்னி. இன்று சிலருக்கு வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கும் யோகமும் புதிய நவீன பொருட்சேர்க்கைகளும் அதிகரிக்கும். வெளிவட்டார தொடர்புகளால் சாதகமான பலன்கள் உண்டாகும். துலாம். இன்று கொடுக்கல் வாங்கல், கமிஷன் ஏஜென்சி, கான்ட்ராக்ட் துறைகளில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபமும் பெரிய மனிதர்களின் ஆதரவும் சிறப்பாக அமையும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக நடைபெறும். விருச்சகம். இன்று பெரிய தொகையை எளிதில் ஈடுபடுத்த முடியும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி அனைவரிடமும் நல்ல பெயரை சம்பாதிக்க முடியும். வழக்குகள் பைசலாகும். தொழில் வியாபாரம் பிரச்சனையின்றி நடக்கும். தனுசு. இன்று தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு கடந்த காலங்களில் இருந்து வந்த தடைகள், போட்டிகள், முன்னேற்றமற்ற நிலை போன்ற யாவும் விலகி நல்ல மேன்மை உண்டாகும். லாபத்தையும் பெறுவீர்கள். மகரம். இன்று தொழிலை விரிவுபடுத்த அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் கூட்டாளிகளின் ஆதரவுகள் சிறப்பாக அமையும். பெரிய முதலீடுகளில் செய்ய நினைக்கும் காரியங்களில் எதிர்பார்த்த அனுகூலங்கள் கிடைக்கும்.
கும்பம். இன்று வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடையவற்றாலும் நல்ல லாபம் அடைவீர்கள். தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சம்பள பாக்கிகள் யாவும் உத்தியோகஸ்தர்களுக்கு கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தும். மீனம். இன்று உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் தக்க சமயத்தில் அமைந்து அதிகாரிகளின் பாராட்டுதல்களை பெறுவீர்கள். உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்புகள் மேலும் உங்களின் உயர்வுகளுக்கு சாதகமானதாக அமையும்.